முடிச்சிட்டு பேசுவோம், அப்படியே லைன்ல பாத்துக்கிட்டு இருங்க.
ஆனா அவர் இருக்கார்ல, என் ஓனர் இருக்கார்ல, அவர்
பாப்பா இது எதுக்கு பாப்பா? எதுக்கு இந்த பிளேட்டு? எப்படி அடிச்சு காட்டு.
வா வா கிளம்பி வா வா. நீ அழகா வந்து மாமா அழைச்சிட்டு வந்துடலாம்.
காலையில ஆறு மணில பார்க்கணுமே. நிக்க
அதான் இப்போ சூடு எழும்பிடும்ல.
ஆ இப்போ எடுக்க வேண்டாம். இப்பெல்லாம் அடிச்சிடக்கூடாது, போகும்போது அடிக்கணும். இப்போ அடிச்சா எல்லாம் அழுத்து விட மாட்டோம். புரியாங்கடா.
ஆளு பெருசாக தான் இருக்கு, வேறு வழி இல்லை. அப்படி இருக்கட்டும்.
இந்த இடம் நாகப்பட்டினம் மாவட்டம். இங்கே மாட்டுப் பொங்கல் எப்படி கொண்டாடுறாங்கன்ட்டு அப்படியே லைவாக பார்த்துடலாமா? ப்ரோ ரொம்ப போர் அடிச்சுக்கிட்டு நிற்கிறாரு. ஆமாம், நம்ம ரைடர்ஸ் கிளப்பில் அவரும் ஒரு மெம்பர்.
உரிச்சு போனால் வாயில போட்டுறாத.
ஒன்று ஒன்று உரிச்சு வைங்க எல்லா பழத்தையும். அப்படியே முழுசா வைங்க. வாழைப்பழத்தை ஒன்று உரிச்சு அவங்க பழத்தையும் ஒன்று எடுத்து விடாதீங்க வாழைப்பழத்தை.
சேனல்ல போட்டுருங்க.
அது நிற்காது. நாங்கள்
மச்சான் வாழைப்பழம் நிறைய கொடுத்துருப்பானோ. வேற கோழியார பக்கம் இல்லை. அது
தண்ணி தான் குடத்துல கூட.
இந்த ஊத்தம் ஊத்தம் அண்ணா ஊத்திட்டான்.
நான் நேத்தான் ஊருக்கு வந்தேன். ஆ அங்கதான்
மேலே வைக்கணும்னா மேடையில் இந்த சாம்பிராணி தானே.
வெத்தலை பாக்கு எடுத்து வை. எல்லாம் தா தாம்பழத்திலே இருக்கு. கீழே கரும்பு எடுத்து வை. அந்த
ரெடி ஆயிட்டு ரெடி ஆயிட்டு
வர சொல்லு.
தேங்காய் வை, எடுத்து உடைக்கணும்.
இந்தா எங்க இந்த திருப்பி காட்டுறேன்.
பழம் தான் இருக்கு பத்தி.
இவர் தெரியுதா?
வைக்காம தாம்பழத்தெல்லாம் வைக்கணும்.
யூடியூப் சேனல் இருக்காரு. ரெடி ஆயிட்டு.
ஆமா அப்படியே.
உங்களுக்காக தான் வெயிட்டிங்க. மாமா இந்த கத்தி ஆகுமா?
சின்னதா இருக்கு.
ஆ, தண்ணி தெளிச்சு தானே?
அதாவது
அதான் இப்போ மாலை கட்டுறதுக்கு தேங்காய்
மாலை கட்டுறது அதான் தேங்காய் உடச்சா மாலை கட்டணும்.
வாங்கப்பா வாங்கப்பா எல்லாம் வாங்கப்பா.
தூக்கி வண்ட கொடுக்க கூடாது. இப்படியே போடு, அங்கங்க போடு. உன் மூஞ்ச போடாத, இதை லைவ் வச்சு போடு.
சுத்தி வர்றது.
ஆ?
அதனால தான் விட்டாச்சா?
அதை எடுத்து வச்சுக்கோங்க.
நான் அன்னைக்கு
மாலை மாலை போ.
மாலை எடுங்கப்பா.
சரி, போட்டு மாலையை போட்டு விடு,
வா வா எங்கடா வச்சிருக்காங்க?
ஏன் போ- போடு மாலையை போடு.
தலை போயிடப்பா.
என்ன அரப்பு மாலை ஒரு கையில வாங்க ஒண்ணுன்னா.
ஃபர்ஸ்ட் மாலை, அதுக்கப்புறம் தண்ணி.
பாட்டை போய்
உலக்கம்
இப்ப ஏன் அது அங்க அங்க போயிட்டு வந்துடல.
அப்படியே எல்லாம் இதுல காட்டிங்க காட்டிங்க அப்படியே. இதுல காட்டுங்க காட்டுங்க.
ப்ரோ வெளிச்சத்துக்கு வாங்க, வாங்க வெளிச்சத்துக்கு.
தனித்தனியா ஒவ்வொரு மாலையை எடுத்து விடும்.
ஒண்ணு ஒண்ணா எடுத்து கொடுக்குறேன்டா.
இந்தா இந்த அப்படி இப்படி இப்படி கட்டு கட்டு.
சொல்லி கட்டுங்க சொல்லி கட்டுங்க சொல்லி கட்டுங்க.
கட்டுங்க, பயமுறுத்தாம கட்டுங்க.
லேட் ஆயிட்டு. மாலை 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 மாலை. இருங்க, இருங்க, அது பிடிக்க ஒரு ஆள் வேணும். மாலை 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 நீ டேப்ல தின்னு.
என் கையில ஒண்ணு இருக்கு. எத்தனை மாலை கட்டிங்க அப்படி கணக்கு? மாலை மாலை இன்னொரு கையில கணக்கு யாருக்கு? இந்த அதுக்குள்ள இந்த வந்துட்டு பாருங்க மாலை. இல்ல மாலை
நல்லா கட்டுங்க, திங்குது.
திங்கிறத பத்தி பிரச்சனை இல்லை, இறுக்கி கட்டுங்க.
நல்லா இறுக்கி கட்டுங்க.
கீழே போச்சு அப்படியே.
அது பெருசா இருந்தா வரும், என்ன பண்ண முடியும்?
அருமையா என்னடா பண்ணி கண்டுபிடி விட விளையாண்டுருவீங்க? ஏய் இல்லைங்க, இல்ல எனக்கு அதான் கூச்சா இருக்கு.
நீ என்ன காட்டு காட்டு கூடாது.
ஒரு மாலையை கொண்டு வைங்க.
அடிங்க அடிங்க தம்பி, அடி அடிச்சு அடி அடி அடி.
அங்க அங்க ஏன் கட்ட போறீங்க? அங்க
புடிங்கப்பா.
புடி என்ன எப்படி
ஃபர்ஸ்ட் எப்படி வைக்கணும் அது?
ஃபர்ஸ்ட் என்ன
இருப்பா, நான் முடிச்சு போடுவேன். கையில கையில
காகன் இருக்கு.
காளை ஒண்ணுதான் இருக்கு. காளைக்கு மஞ்சள் கடை.
அவர் ஆக மாட்டாரு, அவர் ஆக மாட்டாரு.
கையை வச்சாச்சுன்னா
என்னது இது?
அரப்பு அரப்பு
மஞ்சளா?
என்ன
மூளை மூளை என்ன
மஞ்சள்.
இருங்க இருங்க, தாத்தா தாத்தா டாட்டு டாக்குன்னு போகாதீங்க.
என்ன என்ன ஃபர்ஸ்ட் போங்க, என்ன போங்க, என்ன
முதல்ல ஒரு ஒன்று போட்டு எல்லாரும் ஒண்ணா வரிசையா
என்ன என்ன மஞ்ச மஞ்சா
என்ன ஃபர்ஸ்ட் போ.
என்ன வாங்கிட்டு போட்டோம். எல்லாரும் வாங்க, வரிசையா போங்க.
மஞ்ச மஞ்சா என்னதான்
அதுக்கு மட்டும் மஞ்சள் வச்சிருவாங்க.
வரிசைப்படி போங்க. எது ஃபர்ஸ்ட் வைக்கணுமோ?
என்ன என்ன வச்சா?
இங்க இருந்து
இங்க வச்சாச்சா?
அங்கே சனி மணி தாங்கடா, சனி மணி தாங்கடா.
ஆ தெரிஞ்சவங்களே பண்ணுங்கப்பா.
என்னப்பா நீங்க சனி மணி தான் தொடங்கணும்.
மஞ்சள் வைக்க கூடாது.
என்ன என்ன என்ன
என்ன
ஒரு தண்ணி லாஸ்ட்.
அடுத்தது?
அடிக்காதீங்கடா. இப்படி கூட.
மஞ்ச மஞ்ச
தண்ணி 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 தண்ணி.
வைய நீ வைய, நான் வைக்க. மஞ்ச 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 நின்னுடா நின்னு.
மச்சான் வச்சிட்டியா இங்க? தண்ணி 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 தண்ணி. அதுக்கு மஞ்சள் வைக்க கூடாது.
புடி புடி புடிச்சுக்க புடிச்சுக்க.
ஏ
இது என்ன கேன்ல?
தண்ணி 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 தண்ணி.
தண்ணி தண்ணி தண்ணி.
ஆ விடுங்க.
உலக்கைய ஏன்டா இப்ப கொண்டு போறேன்?
உலக சுத்தி வரணும்ல.
ரைட் ஓகே.
என்னது?
நெருப்பு இருக்கா? போதுமா அது?
உப்பு மிளகா அந்த இருக்கு.
உப்பு மிளகா
வேண்டாம்.
சாம்பிராணி இதை எடுத்துங்க.
ஆ
ஆமா, வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க. போடு ஒரே
போடு போடு. ஆ போங்க போங்க ஜானி முடக்கு.
உலக்க எடுத்துக்கிட்டீங்களா? தண்ணி எடுங்க.
தண்ணி தண்ணி
தண்ணி ஒரு ஆள் போகணும்.
உங்கப்பா யார் போனா என்னப்பா?
வாங்க வாங்க எடுங்க.
தலை தண்ணி வச்சுட்டீங்களா? அது இருக்கு. ஓகே, அவ்வளோதான். உலக்க போச்சா?
வா வா வா, விடு விடு.
ஆ அடிங்கடா அடிங்கடா, அடி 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 அடி.
பாட்டு சொல்றியாடா?
ஆ சொல்லுங்க. போடு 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 போடு.
தண்ணி தண்ணி முதல்ல
தண்ணி லைட்டு தண்ணி லைட்டு தண்ணி லைட்டு
தண்ணி தண்ணி எடுத்துட்டு வாங்க. தண்ணியா
தண்ணி யாரு வச்சிருக்கலாம்?
இந்தா வச்சிருக்கேன், நான் வரேன்.
கிழக்காக்க ஓட்டணும்.
கிழக்காக்க ஓட்டணுமா? கிழக்க பார்க்க ஓட்டணும். அங்கேருந்து கொண்டு வரணும். மாடு வந்து வந்துடணும் இந்த பக்கம். அப்படி
இங்க இருந்து அங்க
இங்க இருந்து கிழக்கா போகணும்.
மேற்கேந்து கிழக்கா போண்டா.
நல்லா மேற்க போடு.
அப்படி வந்து இப்படி ஓட்டி
இப்படி அவுத்து இப்படி ஓட்ட வேண்டியதுதான்.
இன்னுமே தள்ளி போடுவியா? ஏய் இங்க போடா, இப்படி போடா.
இல்ல மாமா, இது அவுத்தோடனே இப்படி இழுத்து போக ஈஸியா இருக்கும். அங்க நான் வந்து நீங்க அப்படி திருப்பி கொண்டு வரணும்.
உன் மாடு ஒழுங்கா போகல.
ரைடு மேடம், அங்க போய் அப்படி திருப்பி
ஒரு நேரத்தை போல இருக்காது.
போதும், போதும், சும்மா லைட்டா அந்த அது அந்த இதுக்கு வந்து போகுது.
திங்கட்டு நின்று போகுது.
அது விட்டா இத்தனை பேர் நிக்கிறாங்க, பிடிச்சிக்க போகுது. அது ஓடுறாங்க.
இல்ல இல்ல, ஒன்னோட ஒண்ணு மோதிக்கிட்டு வச்சு மெரிச்சதுன்னா நினைக்கிறேன்.
ஆமா, இது எப்படி அடிக்க முடியும், இறக்க முடியும் கீழே?
ஆனா எங்க அப்பா ஒழுங்கா பாருங்க, அதான் எடுத்து வச்சிருக்காரு.
கரைச்சி கரைச்சி அங்க இருக்கணும், இங்க வரக்கூடாது.
தும்பு போட்டு
அது அங்க போகணும்.
கால்ல வந்து
குளத்தேத்தி
மாடு கட்டி ஓட்டணும், இங்க கட்டலாம்ல, ஒரு கோட்டி எங்க கட்டணுமா? வீட்டுல கட்டணுமா?
அது இந்த மாலை எடுத்து வச்சிருக்கேன் போயிட்டு.
இது என்ன ப்ரோ?
இது எண்ணெய்.
எண்ணெய். ஓகே. இது மஞ்சள்.
இது மஞ்சள். இது அரப்பு.
அரப்பு. அரப்புனா சீயக்காய்.
சீயக்காய், ஆமா, அது அரப்புன்னு சொல்லுவாங்க. அடுத்தது இது
ஆ? அப்படியே போட்டு விட்டுருவோம் லைவா.
வந்தாச்சு.
சூப்பரா இருக்கும். வெளியூர்ல உள்ளவங்களும் பாத்துக்குவாங்க.
மாட்டை மாட்டை கட்டுங்க முதல்ல.
அபி கண்ணுட்டி எல்லாம் பத்திரம் பிடிக்கணும், எல்லாம் இழுக்க முடியாது.
ஜல்லிக்கட்டு பரட்டி தள்ளி.
என்ன கிராமமா கதையா தான்டா இருக்கு உங்க.
தேங்காய் தேங்காய் விட, தேங்காய் விட.
அதோட குட்டி தானே அது?
அது சரி,
துவைச்சிருக்கோம் போட்டு மிதிச்சிருக்கோம்.
தெரியுமில்ல, அச்செல்லாம் பெரிய வச்சா கொண்டு வந்தீங்க. கயிறு என்னாச்சும் ஒழுங்கா போட்டுருக்கணும்.
கயிறே மாத்தணும். ஆனா நம்ம மாத்துறது இல்ல, அங்க மேற்கு சைடுலாம் மாத்திடுவாங்க, கயிறு மாத்திடுவாங்க.
அன்னைக்கு புதுசா கொண்டு.
ஆ, நம்ம மாத்துறது கிடையாது.
அவனுக்கு ஞாபகம் இருக்கணும்ல, நம்ம மாடு தாண்டும் இதா இருக்கணும்னு.
இல்ல இல்ல, அது வந்து அச்சு வந்து சின்ன அச்சாக போட்டுருக்கோம்.
தம்பி நீங்க வாங்க. உடியா உடியா, எல்லாம் வா, எல்லாம் வச்சுட்டு உடியா.
அப்படியே கொண்டுட்டு வா, பாக்கட்டும் பாக்கட்டும்.
நீ லைவ் காட்டு.
வாங்க எல்லாரும்.
பக்கத்துல
வாங்க.
எல்லா சூடனே வச்சுட்றது.
ஒரு இது போதும்.
ஆமாம், சூடாக இருக்குது. பேப்பரில் வச்சுட்டு.
அது முட்டாது.
ஒரு சூடம் வரலாம்.
அப்படி.
பேப்பரில் இந்த ஒவ்வொரு இது ஜாமான் பேப்பர் என்ன பேப்பர் போட்டா அது பிடிச்சி ஏன் ரெண்டாவது இதே வச்சாங்க தாம்பளத்தில் அப்படியே வை.
போதும் விடுங்க, அப்படியே வைங்க. ஆ.
நாளைக்கு சொல்லிடலாம் கேரளான்ட்டு. இன்னைக்காவது அந்த அண்ணன் உருப்படியா போட்டிருக்கணும் தீனிய.
மாட்டுக்கா?
மாட்டுக்கு
நம்ம மாடுலாம் இறங்குது ஏறுது, மாடு இறங்குறதே இல்லை. அது பயந்துட்டு வேற ஒன்றும் இல்லை.
அது ஒண்ணும் இல்ல.
கண்ணுக்குட்டி போட்ட மாடுன்னா
சாத்திரத்துக்கு தொட்டா சரி.
அந்த கண்ணையும் மிரட்டிட்டு அது மிரட்டி.
வளர்ந்து கட்டி அது காருக்குள்ள வச்சுக்கிட்டு அதை வேற கொளுத்தி விட்டு இப்போ எல்லாம் சேர்த்து ஒன்றா இருக்குது. எல்லாம் தண்ணியை விடு, அது தண்ணியை விடு.
சரி, அப்புறம் மாட்டுக்கு
இல்ல, எல்லாருக்கும் உள்ளதுதான்.
எடுத்துக்கிடுங்க.
ஆமா, வருடத்துல ஒரு நாள்.
நல்லா இடத்துல யூடியூப்ல பார்த்து எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு.
வர வர அடுத்தடுத்த ஜென்ரேஷன் மறந்துட்டு வரோம்.
மறந்துடுறதுதான்.
அதான் சொன்னேன், எங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷன்லாம் நாங்க ஆடு மாடு வளர்க்க போறோமா? கிடையாது.
பொங்க போறது இல்ல.
கேஸ்ல பொங்கிட்டு சாப்பிட்டுட்டு அவ்வளவுதான்.
உங்களுக்கு உங்களுக்கு கொடுங்க.
இங்க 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 கூட கூட.
சோறு கொடுத்துருங்க மாட்டுக்கு. மாட்டுக்கு வாங்கி கொண்டு கொடுங்க எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம். அங்க
சாதம் போ கொடுத்துட்டு
தனி மலைக்கு போங்க.
சாதம் கொடுத்துட்டு
கொண்ட கொடுங்க எல்லாத்துக்கும்.
எல்லாருக்கும் தான், எல்லாருக்கும் கொடுக்கலாம்.
இந்த கண்ணுக்குட்டிக்கு பாவம் பாக்குது கொஞ்சம் கொடுங்க.
எல்லா மாட்டுக்கும்
இன்னும் ரெண்டு வேணும் ரெண்டு.
ஒன்ன பார்க்க வச்சு
நம்ம எல்லாருக்கும் கொஞ்சம் பிரசாதம்.
அது கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்க. அது கொஞ்சம் எல்லாத்தையும் எல்லாம் வேண்டாம், லைட்டா.
அதுல இருக்கு, பானையில இருக்குல்ல.
இது மந்த
லைட்டா லைட்டா. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுங்க போதும்.
மந்த சோறு கொடுக்கணும் எல்லாருக்கும். பானையில இருக்கிறத யாரு எடுக்கிறா?
கையை கடிச்சிடாத.
நாங்க இந்த மாட்டுக்கு எப்பயும் கொண்டு கொடுப்போம்.
தனிமலைக்கு போங்க.
எல்லாரும் தனி உழைக்கு போங்க. காலைல
கால் விழுங்கப்பா.
ஆ ரைட்டு வாங்க.
போங்க போங்க.
இல்லை.
சரி, உலையில இருந்து இஞ்சாக்கம் போகணுமா? இஞ்சாக்கம் போகணுமா?
பேசுங்கடா நீங்க. ஒரு மாடு வச்சு உருப்படியா வளங்கடா. அது போதும் எனக்கு. நான் அதுதான் நான் பேசுறது.
சரி வாங்க, நீங்க இப்ப என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க.
எந்த இது பண்றோமோ அதை விட்டுட்டு அடுத்தது விடுவோம்.
கும்பிடுங்க கும்பிடுங்க, விழுந்து கும்பிடுங்கடா.
பார்த்து பார்த்து வாங்க.
அப்படியே போங்க. உங்க மாடு திங்கல, அதனால இருக்கு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
எல்லாம் மட்டும் அதுண்டா இல்ல எல்லாம் அவரா.
அப்புறம் இங்க வந்து உலக தாண்டிட்டு போங்க.
ஒண்ணுதானே?
இதோ அங்க ஒட்ட போடுங்க.
ஒன்று போதுமா? ஏய், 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 ஏய். வா, வா, வா.
மந்தையில சுத்தினவும் மறுபடியும் இங்க உலக தாண்டணும். வீட்டுக்குள்ள போயிடாதீங்க.
வீட்டுக்குள்ள போக கூடாது.
அவரை பிடிக்க சொல்லாத யாரா மாட்டை பிடிக்கிறா? ஏய் ஏய்.
அபி வந்து பெரிய மாட்டை ஓட்டிட்டு போயிட்டான். இதுக்கு நிக்காது.
அவ்வளோதாங்க, மாட்டுப்பொங்கல் முடிஞ்சுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குது மறக்காமல் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. நீங்கள் இருக்கிற ஏரியாவில் இப்படி தான் கொண்டாடுவாங்களா, இல்லை இதிலேருந்து மாறுபடுமா அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ எடுத்த இடம் நாகப்பட்டினம் மாவட்டம். நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் இந்த ஏரியாவெல்லாம் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பை.
ஏய், இங்க பாரு.
விளக்க விளக்க
யாரு பெரியவங்க எடுங்க.
அந்த தாம் விளக்க தாம்பளத்துல வச்சு கொண்டு வர சொல்லு, கத்தி எடுத்துக்கிட்டு.
ஆ, அதில் வைங்க விளக்க.
விளக்கத்தை விளக்கெடுத்துங்க.
ரெடியா இருக்கீங்களாங்க?
அதுல வச்சு அப்படியே எடுத்து கொண்டு வாங்க, இல்லாட்டி சுடும்.
அங்க ரெடியா இருங்க.
நீங்க அப்படியே எடுத்துங்க, ஆள் கொண்டு ஒண்ணு எடுங்க.
எடுத்து எடுத்து.
சாப்பாடு மாமா, நீங்க சாப்பாடு எடுங்க. நீங்க எடுங்க.
எல்லாம் எடுத்து வாங்க, நீங்க ஆள் கூட எடுங்க.
மாமா நீங்க மாமா நீங்க எடுங்க.
ஆளுக்கு ஒண்ணு எடுத்துருங்க. என்ன
விளக்கு கொண்டு போற, நீ எங்க பாத்துட்டு போற? போங்க.
நான் எங்க பாத்துட்டு போறேன்? நான் கீழே பார்த்து தான் போறேன்.
என்ன இப்பெல்லாம் இருக்காங்க?
அப்படியே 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 போய் அப்படியே போவாங்க.
ஆ, வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
மீன் போய் எடுத்துட்டு வரேன் அண்ணன்.
வேகமா.
எல்லாரும்
அப்பா வைக்க
வாங்க எல்லாரும்.
எல்லாருக்கும்
போட்டு எல்லாருக்கும்.
அந்த கையால வை.
இடது கை.
இல்ல இல்ல அதான்.
எப்படி இந்த கை?
அந்த கை தான்.
இடது
இடது கையே தெரியாது.
அந்த கையெல்லாம்
பொட்டு வச்சிருங்க, உள்ள போங்க தாண்டி.
தாண்டி போங்க, அவ்வளவுதான். உள்ள போலாம், உள்ள போலாம்.
உலக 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 தாண்டி வாங்கப்பா.
நீங்க போங்க, உள்ள போங்க.
சாம்பிராணி கீழே கொட்டக்கூடாது. இந்த
உலக்கைய தாண்டி போகணும்.
எல்லாத்துக்கும் சோறு கொடுங்க.
உலக்கையை தாண்டி போ, கீழே உருண்டாதீங்க. அக்கா நெத்தியில வைக்காம தலை முடியும்.
இல்ல, இந்த கட்டாடுல தானே
அதை வச்சு அப்படி இலை வெத்தலை எடுத்து வை.
மணி ஏழே முக்கால் ஆக போகுது.
அப்படியே நீங்க சாப்பிடுங்க.
ஆமா, இன்னும் கொஞ்சம் வச்சிருக்கலாம்.
Okay okay.
இதுக்கு பேர் என்ன ப்ரோ?
இது வந்து இது மந்த சாப்பாடு. மந்த சாதம்.
மஞ்சள் சாதம்.
மந்த சாதம்.
உங்களுக்கே கன்ஃபியூஸ்.
மந்த சாதம்.
ஓ, குடத்துல இருக்கு பாரு தண்ணி.
ஓகேங்க, முடிஞ்சிச்சு, கிளம்பலாம்.
வாழைப்பழம்லாம் வாங்கிட்டு போங்க.
தேங்காய் மூடி, தேங்காய் மூடி வாழைப்பழம் கொடுப்பாங்களா? அப்புறம் ஃபினிஷிங் இருக்குல்ல.
வருகைக்கு நன்றி.
Thank you.
Happy Pongal.
Thank you bro.
கல்யாணத்துக்கு யார?
மாஸ் பண்றேன்னு சொல்றேன். எங்க அண்ணனை வச்சு செய்யறான்.
வச்சு செய்யறோம்ல, பெருசா வச்சு செய்யறோம் மச்சான.
இல்ல என்ன வச்சு செய்யறேன்னு சொல்றாங்க, மாஸ் பண்ற பத்தி தெரியல, வச்சு செய்யறேன்னு சொல்றாங்க.
ஆமாம், அவர் கல்யாணத்துக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஆமாம், ஓகே ப்ரோ, பார்க்கலாம்.
ஓகே.
கிளம்புவோமா?
ஆ போலாம்.
வைக்கப்படாதீங்க ரொம்ப. ஃப்ரெண்டு வீடு இருக்கிற ஏரியாவே சூப்பரான ஏரியாங்க. ஆமாம், நல்லா இருக்கு இந்த இடம்.
ம் ஃபஸ்ட்டு எல்லாமே இங்கே தான் இருந்தாங்க எல்லாருமே.
ஆ ஆ ஆ
இப்போ அவங்க எங்கள் சித்தப்பா ரெண்டு பேர் அவங்க அங்கே போயிட்டாங்க, அந்த ஸ்கூல் பக்கத்தில்.
சரி சரி சரி. ஆ ஆ
இல்லை மாதிரி நானும் நான் இப்போ மாடு கோரணும்ல, இப்போ கட்டுருந்துச்சுல்ல, அங்கே தான் வீடு இருந்துச்சு.
ம் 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 சரி. ஆமாம், சொன்னார் அனீஷ் சொன்னார்.
நான் அப்போ தான் இங்கே வந்தேன். ஆ
அமைதியா இருக்கும் தம்பி,
சூப்பராக இருக்குது. இது இதுதானே வேணும்.
அமைதியா இருக்கும்.
கீழே தண்ணிக்குள்ள இறங்கி
நீங்க பாத்து வாங்க.
வரணும்ல.
இங்கோட அப்படியே வரலாம்.
இப்படி இங்கிட்டால வா.
ஆமாம்,
தனிக்கார ரெண்டு அப்படியே வரலாம்.
நீங்கள் அதில் வந்து அப்படி இறங்கலாம்.
இல்ல அங்கிட்டு ஆமா அதுல வரலாம்.
மேலே ஏரியா.
ஆ அதை திறந்துட்டு அந்த போறோம் அப்படி. அப்பா வரும்.
சரி, பரவாயில்ல விடுங்க, இதில் போய்க்கலாம் போய்க்கலாம் அதில் விடுங்க விடுங்க, பார்த்துக்கலாம். இந்தா வந்தாச்சு, அவ்வளோ அவ்வளோதான் அவ்வளோதான். பகலில் சூப்பராக இருந்துச்சு, நைட்டில் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாதுல்ல.
ம் தெரியாது.
ஆமாம், பகல்லே கவர் பண்ணியிருக்கலாம்.
ஆ
செம்ம சூப்பராக இருந்த வயல் ஃபுல்லாக நெல் வயல், அழகாக இருந்துச்சு இந்த இடமே.
நெல் வயல்.
ஓகேங்க, பார்க்கலாம்.
ம்.